வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜூலை மாத கிரக அமைப்புகளின்படி மகர ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் இருப்பதால் மாதத்தின் முற்பகுதிகளில் சில மாற்றங்களும் மாதத்தின் பிற்பகுதிகளில் சில மாற்றங்களும் இருக்கும். மகர ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ஆம் இடத்துல வக்ர நிலையில் சஞ்சாரம் செய்து வருவாங்க. ஆகையால் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளிலேயே இருக்கும். பல விஷயங்கள்லையும் சில சாதகமான அமைப்புகளையும் பார்ப்பீங்க, சில பாதகமான அமைப்புகளையும் பார்ப்பீங்க. பேச்சுவார்த்தைகள் சாதகமாக இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் சாதகமான நிலைகளை எதிர்பார்க்கலாம். இருப்பினும் உடன் கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சுமூகமான அமைப்புகள் இருந்தாலும் சின்ன சின்ன காரசாரமான விவாதங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஆகையினால் இந்த சொத்துக்கள் வாகன ரீதியான விஷயங்களில் பேச்சுவார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்குது. இருப்பினும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகளும் உடன் இருக்கத்தான் செய்யும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் ஒரு மாதிரியான மந்தமான சூழ்நிலைகளை எதிர்நோக்கலாம். கடன் சார்ந்த விஷயங்களை முடிந்தவரை இந்த மாதம் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. கொடுப்பதானாலும் சரி, வாங்குவதானாலும் சரி. அதே போல் இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கணக்கு வழக்குகள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். இருந்த போதிலும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உடன் இருப்பவர்களை அனுசரித்து போவதன் மூலமாக ஆதாயங்களை பார்த்து வருவீங்க. அந்த வகையில் வெளி விஷயங்கள் மற்றும் வெளி காரியங்களில் உங்களுடைய ஈடுபாடுகள் இருந்தாலும் கூட ஒன்று மற்றவர்களை அனுசரித்து செயல்பட வேண்டியதாக இருக்கும் அல்லது தனித்து செயல்பட வேண்டியதாக அமையும். மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் அலைச்சல்கள் இருந்தாலும் கூட ஆதாயம் உண்டு. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமான தன்மைகள் இருக்குது. குறிப்பாக ஆன்மீக சாதனாக்கள் இருந்து வரக்கூடியவங்களுக்கு மாதத்தின் முற்பகுதிகள் கொஞ்சம் சுணக்க நிலைகள் இருந்தாலும் கூட மாதத்தின் பிற்பகுதிகளில் சாதகமான தன்மைகளை பெற்று வருவாங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளில் இருக்குது. பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. சிலருக்கு கூடுதல் பிரயாணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த பிரயாணம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வருவதே நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு கலவையான அமைப்புகளையே பார்த்து வருவீங்க. உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காணப்படுவீங்க. அதே நேரம் ஒரு தேவையில்லாத டென்ஷன், அலைச்சல்கள் போன்ற விஷயங்களும் உங்களுடைய காரியங்களில் இருந்து வரும். ஆகையினால் காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வருவது நல்லது. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான அமைப்புகளையே இருக்குது. குறிப்பாக மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குடும்பத்துக்குள்ள பழைய சங்கடங்களை கிளறாமல் இருப்பது நல்லது. முடிந்த விஷயங்களை பற்றி வாக்குவாதங்கள் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. சிலருக்கு குடும்ப சுமைகள் சற்று கூடுதலாக ஏற்படலாம். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான அமைப்புகளையே எதிர்பார்க்க முடியும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு சாதகமான தன்மைகள் இருக்குது. குறிப்பாக அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஓரளவுக்கு அனுசரணையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். தந்தை வகையில் ஒரு சில மனஸ்தாபங்களும் கருத்து வேற்றுமைகளும் அவ்வப்போது வந்து போகும். இருப்பினும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் மனசெடுத்து வந்தீங்கன்னா ஆதாயம் தரக்கூடிய அமைப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள்லேயே இருக்குது. உடன்பிறப்புகள் வகையில் மன மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களும் உண்டு. அதே நேரம் தேவையில்லாத அலைச்சல்கள், விரயங்கள் போன்ற விஷயங்களும் உடன் இருந்து கொண்டே இருக்கும். இருந்தபோதிலும் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள், காரியங்கள் வகையில் ஒரு சாதகமான அமைப்புகளையே எதிர்பார்க்க முடியும். கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். வாழ்க்கை துணையின் வகையில் சந்தோஷம் இருக்கக்கூடிய அளவுக்கு சங்கடமும் இருக்கும், சங்கடம் இருக்கக்கூடிய அளவிற்கு சந்தோஷமும் இருக்கும். இருப்பினும் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு கிரக அமைப்புகள் கொஞ்சம் சாதகமாக செயல்பட்டு வர்றதுனால அவங்க வகையில் கொஞ்சம் மனசிற்பத்தன்மையோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா இந்த மாதம் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்க முடியும். சிலருக்கு வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எதிர்பாராத சில திருப்பங்கள் தரக்கூடிய அமைப்புகளுக்கு கூட எதிர்பார்க்க முடியும். ஆகையால் முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள தேவையில்லாத சங்கடங்கள், வாக்குவாதங்கள் போன்ற விஷயங்களை தவிர்த்து கொள்வது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் திருப்திகரமாகவே இருக்குது. குழந்தைகள் வகையில் கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியான சமாச்சாரங்கள் இருந்தாலும் கூட குழந்தைகளுடைய அன்பும் அரவணைப்பும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய ஈடுபாடுகள் சாதகமாகவே இருக்கும். குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், சுப காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் ஈடுபட்டு வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளிலே வேலை செய்யுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட திருப்திகரமாகவே இருக்கும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையுமே ஒரு கலவையான நிலைகளே வேலை செய்யுது. ஆகையினால் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வருவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சுமூகமான நிலைகளிலே இருக்குது. மாணவர்களுடைய நிலைகள் மற்றும் எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய வகையில் அமையும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகளில் ஒரு சில விஷயங்களை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற குழப்பங்கள் இருக்கும். இருந்தபோது மாதத்தின் பிற்பகுதிகளில் அது போன்ற நிலைகளிலிருந்து விடுபட்டு வெளியிருந்து எதிர்பார்த்த உதவிகளையும் கிடைக்கப்பெற்று ஒரு சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. குறிப்பாக வாடிக்கையாளர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு சாதகமான தன்மைகளே இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களும் கிடைக்கப்பெற்று வருவீங்க. வெளியூர் மற்றும் வெளிநாடு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாகவே இருக்கும்.
சிலருக்கு பணி இடங்களில் சில இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்பட்டு வரலாம். பொதுவாகவே மாதத்தின் முற்பகுதியை காட்டில் மாதத்தின் பிற்பகுதிகள் கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யுது. மொத்தத்தில் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே அனைத்து விஷயங்களும் ஒரு கலவையான நிலைகளிலே இருக்கிறதுனால உடன் இருப்பவர்களை கொஞ்சம் மனசிருத்து வருவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.